கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து தி.மு.க. மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நல்லூர் ஒன்றிய செயலாளர் சிவ தியாகராஜன் செம்மையன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சி வே க வெங்கடேசன் கலந்து கொண்டு அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு உறுதுணையாக செயல்பட்டு வரும் அதிமுகவையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். இதில் தி.மு.க. நிர்வாகிகள் பெண்ணாடம் நகர செயலாளர் குமரவேல், முன்னாள் ஒன்றிய செயலாளர் அருணா கோதண்டபாணி, அவைத்தலைவர் வி. ஜெயராமன், மாவட்ட பிரதிநிதிகள் V C Jayaraman, R Velmurugan, Suguna, Manickam, Madhuravallikumar, Nallur ஒன்றிய துணை செயலாளர் தொலார் ராஜேந்திரன், கூடலூர் வேல்முருகன், வெங்கரும்பூர் பாலமுருகன், கிளிமங்கலம் சிலம்பரசன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம், கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர் வி ஜானகிராமன், கடலூர் மாவட்ட துணைத் தலைவர் கந்தசாமி, நகரமன்ற தலைவர் கந்தசாமி, கடலூர் மாவட்ட துணைத் தலைவர் போத்திரமங்கலம் சீனிவாசன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராகுல்காந்தி, வட்டார தலைவர் சக்திவேல் ராஜன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல செயலாளர் செம்மல், நல்லூர் ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் வேந்தன், மாவட்ட பொறுப்பாளர் விடுதலை காசி, கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கொத்தட்டை வேல்முருகன், கோடங்கடி சுப்பிரமணியன், இறையூர் பழனிசாமி, தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் ஆதமங்கலம் சங்கர், இறையூர் செந்தில், அகரம் ஜனார்தனன், ஆம் ஆத்மி கட்சி கடலூர் கல்வி மேம்பாட்டு பிரிவு தலைவர் பொன்னேரி செந்தில் மற்றும் கூட்டணி கட்சிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை வயிற்றில் அடிக்க நினைக்கும் மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாசிச பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். முடக்காதே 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 முடக்காதே, நூறு நாள் வேலையை முடக்காதே. நீக்காதே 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 நீக்காதே, அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.